ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு சமையலறையில் ஒரு சாதாரண பொருளாக இருக்கிற ஒரு முக்கியமான பொருளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, காராமணி. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. காராமணினா என்ன? காராமணி தமிழில் அழைக்கப்படுற ஒரு காயம், ஆங்கிலத்தில் பிளாக் ஐடு பீஸ் அல்லது கவுபி என்று அழைக்கப்படுகிறது. வெள்ளை நிறத்தில் மத்தியில் ஒரு கருப்புள்ளி. இது நம்ம பாரம்பரிய உணவில் முக்கிய இடம் பெற்றிருக்குது. சாம்பார், சுண்டல், கூட்டு, இடியாப்பம் கூட இதோட சேர்த்து செய்கிறாங்க. காராமணியில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. காய்கறி சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு நல்ல மீட் அல்டர்னேட்டிவ். உடல்நலுக்கு தேவையான தசை வளர்ச்சி, சக்தி, நரம்பு வலிமை எல்லாமே இதுலேருந்து கிடைக்குது. காராமணியில் உள்ள பொட்டாசியம் நம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நலத்தை மேம்படுத்துது. இதில் ஜீரோ கொலஸ்ட்ரால், அதனால் நம்ம இதயத்திற்கு கெடுதல் இல்லாமல் நல்லதையே செய்யுது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதனால் செரிமானம் சரியாக இருக்கும், குடல் கசப்பு குறையும், மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். குடல் சுத்தமாக இருந்தால் தான் உடம்பு முழுக்க ஆரோக்கியமாக இருக்கும். காராமணியில் ஐரன் அதிகமாக இருக்குது. அதனால் இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இது நல்ல மருந்து மாதிரி வேலை செய்யும். இரத்த உற்பத்தி மேம்பட்டு முகம் பளிச்சென்று இது உதவுது. இதில் உள்ள வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நம் மூளையின் செயல்பாட்டை தூண்டும், நினைவாற்றலை அதிகரிக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும். குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாருக்கும் இது நல்ல உணவாகவே கருதப்படுது. காராமணியை எப்படி சாப்பிடலாம்? காராமணி சுண்டல் மாலை நேர ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். காராமணி கூட்டு சாதத்தோட சூப்பராக இருக்கும். சிறுதானிய இடியாப்பத்தோட karamani kulambu பசிக்கே தெரியாது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அளவுக்கு மீறி சாப்பிடாதீங்க. சிலருக்கு குடல் வாயு, அஜீரணம் மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. வெந்தயமும் ஜீரகமும் சேர்த்து சமைச்சு பாருங்கள், ஜீரணத்துக்கு சுகமம் இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, காராமணியை பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த காராமணியை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் சாப்பிடாம இருப்பீங்க? காராமணி நம்ம வீட்டுக்கு பழக்கப்பட்ட ஒரு சாதாரண பொருள் தான். ஆனால் அதன் பக்க நன்மைகள் ஒரு சுத்தமான ஹெல்த் பேக்கேஜ். இதை நம்ம மறக்காமல் வாரத்துக்கு 2 முறை உணவில் சேர்த்தா நம்ம உடம்பு நன்றாக வேலை செய்யும், நம்ம ஆரோக்கியமும் வலுவாக இருக்கும். இது வரைக்கும் காராமணி சாப்பிட்டது இல்லையா? இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் யாரெல்லாம் காராமணியை வீக்லி ட்வைஸ் எடுத்துப்பீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.